அன்பர்களுக்கு வணக்கம். மகா சிவராத்திரியின் மகிமை சொல்லும் ஊர் எங்கே உள்ளது தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். இப்போது மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி வரப்போகுது. அன்றைய தினம் நம்ம சிவபூஜை செய்வதால் கிடைக்கும் மகிமையை உணர்த்தும் இந்த கதையை சொல்கிறேன். இது வெறும் கதை கிடையாது, நிஜத்தில் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்த ஊர் முருகனோட அறுபடை வீடுகள் ஒன்றான சுவாமிமலைக்கு அருகே உள்ள திருவைகாவூர். இங்கே ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி விழாவின் போது வேடனுக்கு மோட்சம் அளித்த வைபவம் நடத்தப்படுகிறது. இத்திருத்தலத்து மூலவர் வில்வனேஸ்வரர், தாயார் வளைக்கை நாயகி. இத்தலத்தில் உள்ள தீர்த்தம் யம தீர்த்தம். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரரால் தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது 48வது திருத்தலம். மாசி மாதம் மகா சிவராத்திரி 2 நாட்கள் திருவிழா. அமாவாசை அன்று தீர்த்தவாரி பஞ்சமுக மூர்த்திகள் வீதி உலா, இரவு ஓலை சம்பரத்தில் வீதி உலா. ஓலையாலேயே ரிஷபம், சுவாமி, அம்பாள் அனைத்துமே ஓலையால் கட்டி வீதி உலா நடைபெறுவது மிகவும் சிறப்பான ஒன்று இத்திருத்தலத்தில். இத்திருத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். மகா சிவராத்திரி என்ற சிறப்பு வாய்ந்த சிவதல விழாவுக்கு காரணமான தலம் இது. இத்திருத்தலத்தில் மட்டும்தான் வேறு எங்குமே காண முடியாத வகையில் கையில் கோலேந்திய தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். நந்திகேஸ்வரர் எதிர்ப்புறமாக திரும்பி இருக்கிறதும் இத்திருக்கோவிலில் மட்டும்தான். நவகிரகங்கள் இத்தலத்தில் இல்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அர்த்த மண்டபத்தில் வாயிற்படியில் இருபுறங்களிலும் விஷ்ணுவும் பிரம்மாவும் எங்குமே காணப்படாத நிலையில் துவாரபாலகர்களாக நிற்கிறார்கள். சிவராத்திரி திருவிழா இங்கு மிகவும் விசேஷம். சிவனுக்கு விசேஷ பூஜைகளுடன் சிவராத்திரி விழா இங்கு விமர்சையாக நடக்கும். மறுநாள் அமாவாசை அன்று கோபுரத்தின் கீழே வேடனை நிறுத்தி மூலஸ்தானத்தில் சிவனுக்கும் அதன் பின் வேடனுக்கும் தீபாதனை காட்டுவர். வேடன் மோட்சம் பெற்றதை நினைவுபடுத்தும் வகையில் இவ்வாறு செய்கின்றனர். பின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுடன் வேடன் வேடுவச்சியும் புறப்பாடாவார். மதியம் யம தீர்த்தத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். இரவில் சுவாமி அம்பாள் இருவருமே ஒரு ஓலை சப்பரத்தில் எழுந்தருளுவர். இந்த சப்பர பவனி விசேஷமானது இக்கோவிலில். இதற்கு மூங்கில் கீற்றில் தென்னை ஓலைகளை கட்டி பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட சம்பரம் இது. இக்கோவிலில் உள்ள அம்பாள் வளைக்கை நாயகி. மகா சிவராத்திரியோட மகிமையை சொல்கிறேன். தவநிதி என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கையில் மான் ஒன்றை துரத்தி கொண்டு வேடன் வந்தான். மானுக்கு முனிவர் அபயமளித்ததால் கோபம் கொண்ட வேடன் முனிவரை தாக்க ஆரம்பித்தான். உடனே சிவபெருமான் புலி வடிவம் எடுத்து வேடனை துரத்தினார். வேடன் பயந்தோடி அருகிலிருந்த ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். புலியும் மரத்தடியிலேயே நின்றது. வேடன் வேறு வழியின்றி மரத்திலேயே இரவு முழுதும் தங்கியிருந்தான். இரவில் தூக்கம் வந்து கீழே விழுந்து விடுவோமோ என்று நினைத்த வேடன் ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அவை புலி வடிவத்திலிருந்த சிவபெருமான் மீது விழுந்து கொண்டிருந்தன. அன்று மகா சிவராத்திரி நாள். ஊன் உறக்கம் இன்றி சிவபெருமானை வழிபட்ட புண்ணியம் வேடனுக்கு அவனை அறியாமலே கிட்டியதால் இறைவன் காட்சி தந்து அவனுக்கு மோட்சம் தந்தார். அன்று அதிகாலையில் அவனது ஆயுள் முடிவதாக இருந்ததால் யமன் அங்கு வந்தார். நந்தி தேவன் இதை பொருட்படுத்தவில்லை. சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி வடிவில் கையில் கோலேந்தி விரட்டினார். யமனை உள்ளே விட்ட குற்றத்திற்காக நந்தி மீது கோபம் கொண்டார். அதனால் கோபமுற்ற நந்திதேவர் யமனை விரட்டி கொண்டு ஓடி வந்து சீரிய வேகத்தில் யமன் பாய்ந்து கோவிலில் எதிரே உள்ள குளத்தில் வீழ்ந்து மூழ்கினார். மீண்டும் யமன் கோவிலுக்குள் நுழையாமல் பாதுகாப்பாக நந்தி இன்னமும் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறார். யமன் விழுந்த குளம் யமகுளம். இன்றும் அது யமதீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. யமனை விரட்டிய நந்தி இக்கோவிலில் வித்தியாசமாக இருக்கிறது. மற்ற சிவாலயங்களில் பெரும்பாலும் நந்தி கோவிலின் கருவறையை நோக்கியபடியே அமைந்திருக்கும். ஆனால் இக்கோவிலில் நுழைவு வாயிலை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. வேதங்கள் வில்வ வடிவில் நின்று இத்தலத்தில் தவம் புரிவதாக புராணம் கூறுகிறது. ஊழிகாலத்தில் அனைத்தும் அழியக்கூடும் என்பதை உணர்ந்த வேதங்கள் சிவபெருமானை வணங்கி தாம் அழியாமலிருக்க உபாயம் கேட்டதாகவும் அப்பெருமானின் ஆலோசனையின்படி இத்திருத்தலத்தில் வில்வ மரமாக நின்று தவம் புரிந்து வழிபடுவதாகவும் இதனால் இத்தலத்திற்கு வில்வ ஆரண்யம் என்றும் சுவாமிக்கு வில்வனேஸ்வரர் என்ற பெயரும் வந்தது. பிரம்மாவும் விஷ்ணுவும் இத்திருத்தலத்தில் இருப்பதால் மும்மூர்த்திகளின் தலம் என்று போற்றப்படும் தலம் இது. மணக்கோலத்தில் மணமக்கள் எவ்வாறு ஒரே நேர்கோட்டில் உட்கார்ந்திருப்பார்களோ அதுபோல சுவாமி அம்பாள் சந்நிதிகள் உள்ளது. திருத்தலங்களில் குளிக்கவோ அல்லது தெளித்து கொள்ளவோ பிணிகள் நீங்கும், தோஷங்கள் விலகும். மற்ற இடங்களில் சப்த மாதாக்கள் தான் வழிபட்டதாக இருக்கும். இத்திருத்தலத்திலோ சப்த கன்னிகள் வழிபட்டுள்ளனர். ஒரே கல்லில் மயில், திருவாட்சி ஆகிய ஒன்றாக அமைந்த ஆறுமுகம் கொண்ட சண்முகர் இங்குள்ளார். கைரேகை, நகம் எல்லாமே அந்த சிற்பத்தில் தெளிவாக தெரியும். இந்த மயில் இடப்புறமாக திரும்பியிருப்பது மற்றொரு சிறப்பு. சிவபெருமானை வழிபடுவதற்குரிய மிக உன்னதமான நாளாக போற்றப்படுவது மகா சிவராத்திரி தினம். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுவது மிகவும் விசேஷம். சிவபெருமானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் குலதெய்வத்தை வழிபடுவதற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி தினத்தன்று விரதமிருந்து இரவு முழுவதும் கண் விழித்து வில்வ இலை கொண்டு சிவபெருமானை பூஜித்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து மோட்சம் கிட்டும். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாள் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் கூறுகிறது. அதே சமயம் பிரளய காலம் வந்தபொழுது உலக உயிர்கள் அனைத்தும் அழிந்துவிட்டது. இதனால் கவலை அடைந்த பார்வதி தேவி உலக உயிர்களை மீண்டும் உருவாக்கும்படி இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானை பூஜை செய்த தினமே சிவராத்திரி தினம் என்றும் கந்தபுராணம், பத்ம புராணம் உள்ளிட்ட பல புராணங்கள் கூறுகின்றது. மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து யார் ஒருவர் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ கூட சிவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். இதற்கு உதாரணமாகவே வேடனின் கதை. இரவு முழுவதும் தூங்காமல் இருப்பதற்காக மரத்தில் உள்ள இலைகளை ஒவ்வொன்றாக கிள்ளி கீழே போட்டபடியே இரவு பொழுது முழுவதையும் கழித்தான் வேடன். புலிக்கு பயந்து வேடன் ஓடி சென்று அமர்ந்த மரம் வில்வ மரம். இரவு முழுவதும் வேடன் கிள்ளி போட்ட வில்வ இலைகள் மரத்தின் அடியில் இருந்த சிவபெருமான் மீது விழுந்தது. தான் இரவு முழுவதும் கண் விழித்த நாள் மகா சிவராத்திரி என்றோ சிவனின் மீது வில்வ இலைகள் போட்டோம் என்றதோ தெரியாமல் வேடன் செய்த காரியத்தால் காலையில் சிவபெருமானும் தேவர்களும் அவனுக்கு காட்சி கொடுத்து அவனை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார்கள். சிவராத்திரியின் விரத மகிமையை குறித்து பல கதைகள் உள்ளது. அதில் ஒன்றுதான் வேடனின் கதை. மகா சிவராத்திரியின் பெருமையை சொல்லும் ஊர் திருவைகாவூர். இக்கோவில் கொள்ளிடம் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. வேடன் மரத்தின் மீது அமர்ந்து சிவனை வில்வத்தால் அர்ச்சித்த காட்சி சுதை சிற்பமாக வடிவமைக்கப்பட்டது. இந்த கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டம் கூடுகிறது. அதாவது மாசி மகத்தன்று அமாவாசையை ஒட்டி வரும் மகா சிவராத்திரி அன்று பல ஊர்களிலிருந்தும் மக்கள் வந்து வழிபடுகிறார்கள். 3 நாட்கள் கோவிலில் சிவராத்திரி விழா களை கட்டிவிடும். வில்வநாத சுவாமி இங்கு உறையும் இறைவன். இறைவி மங்களாம்பிகை. வில்வ வனங்களுக்கு நடுவே கோயில் கொண்டிருந்ததால் இறைவனுக்கு இப்பெயர். தல விருஷமாக வில்வ மரமே உள்ளது. பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானின் முடி அடி தேடி நிகழ்வு நடந்ததும் மாசிமக தேய்பிறை சதுர்த்தி தினம் என்கின்றது புராணம். அந்த நாளே மகா சிவராத்திரி என்றும் கொண்டாடப்படுகிறது.
பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். இறைவனை மனதார வழிபடுவோம். நஞ்சையே அமுதமாக்கிய இறைவனுக்கு நம்மோட துன்பத்தை போக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது? எதுவும் கடந்து போகும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.